செகண்ட் டெஸ்ட் மேட்ச் தான் தோத்துட்டீங்க, மூணாவது டெஸ்ட் மேட்ச் கப்பாலையாவது கொஞ்சம் கரை சேருவீங்களா? இப்படிதாங்க எல்லார் மனசுலயும் கேள்வி ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல வின் பண்ணணும் அப்படின்னா இந்தியா என்ன பண்ணணும் அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மூணாவது டெஸ்ட் மேட்சை வின் பண்ண டாஸ் முக்கியம் பிகிலு. டாஸை வின் பண்ணி நம்ம ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணணுங்க. அப்படின்னாதான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா பிச்சை பாருங்களேன், பச்சை நிறமே பச்சை நிறமே அப்படின்னு அப்படியே பெர்த்து பிச்சை பாக்குற மாதிரியே வந்திருக்கு. பெர்த்து பிச்சில் என்னாச்சு, 1.5 நாள் வரைக்கும் பேட்ஸ்மேன்ஸை பயங்கரமா திணறடிச்சிருச்சு. பேட்டிங்க்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ஆனா 1.5 நாளுக்கு அப்புறம் சும்மா பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே புகுந்து விளையாண்டாங்க. நம்ம இந்தியா வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரிதாங்க இப்ப இந்த பிச்சை பார்க்கும் போது வந்திருக்கு. அதனால இந்த பிச்சில் நம்ம ரோஹித் சர்மா பாட்டுக்கு டாஸ் வின் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றேன்னு சொல்லி இது மாதிரி தப்பா முடிவெடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நியூசிலாந்து கூட கம்மியான ரன்னுக்கே 43 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆனோம் பாத்தீங்களா, அது மாதிரி நிலைமை தான் வந்துடும். அதனால வந்து நம்ம இந்த மேட்ச்ல டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங்கை வந்து சூஸ் பண்ணணுங்க. வினோதமான முடிவெல்லாம் வந்து எடுக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா சட்டு புட்டுன்னு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்ஸோட விக்கெட்டை எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். இப்ப ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதான் கொஞ்சம் கஷ்டமா வந்து இருக்கு. ஆனா அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை உடச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்து கொஞ்சம் ஈஸியா வந்து விக்கெட் விழுந்துருது. அதனால வந்து பாத்தீங்கன்னா வேகமா ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு டேஞ்சரான ஆளு ஹெட்டு. இந்தியா கூட விளாண்டா இந்த சின்ராசை கையிலே பிடிக்க முடியாதுன்ற மாதிரி இந்தியா கூட விளாண்டா மட்டும் ஹெட்டு அவர் பாட்டுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்றாருங்க. அதனால மிடில் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் ஹெட்டோட விக்கெட்டை தூக்கணும். அவரை விளையாட விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால எப்படியாவது இந்தியா நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆஸ்திரேலியாவை 250 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணிடணுங்க. அந்த மாதிரி ஆல் அவுட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியா இந்த டெஸ்ட் மேட்சை ஈஸியா கண்ட்ரோல்ல வந்து எடுத்துடலாம். இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே டாஸ் வின் பண்ணா ஓகே, ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணலாம். ஒருவேளை டாஸை தோத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. டாஸ் தோத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணுவோம். அப்போ ரொம்ப காஷியஸா வந்து விளையாடணுங்க. விக்கெட்டை விட்டு கொடுக்காம நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே தீரணும். முக்கியமா நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை யார் தெரியுமா கொடுக்கணும்? நம்ம டீம்ல இருக்கிற சீனியர் பிளேயர்ஸான ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே தீரணும். சும்மா நாங்கள் சீனியர் பிளேயர்ஸு நாங்கள் டீம்ல இருப்போம் அப்படின்னு இல்லாம உங்களோட சீனியாரிட்டியை முக்கியமான இடத்துல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ப்ரூவ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நாங்கள் தேவையில்லாத மேட்ச்லாம் நல்லா விளையாடுவோம், இந்த மாதிரி முக்கியமான மேட்ச்ல தான் கோட்டை விட்டுருவோம்னு சொல்லி நீங்க பாட்டுக்கு இப்படியே சொதப்பிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமா போயிடும். உங்களோட சீனியாரிட்டியை இங்க காட்டுங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், நம்மளோட பிளேயிங் 11 எப்படி இருக்கும் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் போன மேட்ச்ல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க தான் அப்படியே வந்து கண்டினியூ ஆவாங்க.
பவுலிங்கில் வேணால் ஒரு சில சேஞ்சஸ் வந்து ஆக வாய்ப்பு இருக்குங்க. போன மேட்ச்சில் நம்மளோட அஸ்வின் வந்து இருந்தார். ஆனால் இந்த மேட்ச்சில் வாஷிங்டன் சுந்தரை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இவரோட பாலும் நல்லா பவுன்ஸ் ஆகும். அதனால் இவரை வந்து நாளைக்கு களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம தேர்ட் ஃபாஸ்ட் பவுலர் ஹர்ஷித் ராணா தாங்க இவரோட பெரிய சோதனையாக இருக்குது. இவரோட பாலில் ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸ் பிரித்து மேயிறாங்க. அதனால இவருக்கு பதில் யாரை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா ஆகாஷ் தீப்பை கொண்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிரசித் கிருஷ்ணா வந்து கொண்டு வரலாம். ஆகாஷ் தீப்பை தான் மேக்ஸிமம் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் என்ன மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஆனால் இந்த இடத்துல தான் நம்ம சமியை ரொம்ப மிஸ் பண்ணுறோங்க. இந்நேரம் சாமி மட்டும் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸை ஓட விட்டுருப்பாரு. சமியும் பும்ராவும் சேர்ந்தாங்க அப்படின்னா என்ன மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ இதுக்கு தான் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. நாலாவது டெஸ்ட் மேட்ச்லேயும் அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்லேயுமாவது சமி வந்து பட்டையை கிளப்புறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த டெஸ்ட் மேட்ச்சில் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை இந்தியா கொடுத்தா வின் பண்ணுவாங்க அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.